வணக்கம் மீனராசி நேயர்களே, எப்படி இருக்கீங்க? ராசி மண்டலத்தோட கடைசி ராசியான நீங்க ஒரு முழுமையான ஞானத்தோடும் கடல் போன்ற ஆழமான மனசோடும் இருக்கிறவங்க. மத்தவங்களோட கஷ்டத்தை தன்னோட கஷ்டமா நினைக்கிற உங்க இரக்க குணம்தான் உங்களை ஒரு நடமாடும் தெய்வமா மத்தவங்க முன்னாடி நிறுத்துது. இந்த பிப்ரவரி மாசம் உங்களுடைய அந்த பொறுமைக்கு என்ன மாதிரியான நன்மைகளை தரப்போகுதுன்னு ஒரு உற்ற நண்பனா உங்ககிட்ட மனசு விட்டு பேச போறேன். இந்த ஆடியோவை நிதானமா கடைசி வரைக்கும் கேளுங்க. ஏன்னா மீனராசிக்காரர்களுக்கு இந்த மாசம் சில முக்கியமான மாற்றங்கள் காத்திருக்கு. பொதுவா மீனராசிக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் ஒரு விடுதலை தரும் மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். கடந்த சில காலமா நீங்க ஏதோ ஒரு விஷயத்துல சிக்கி தவிச்ச மாதிரி ஒரு உணர்வு இருந்திருக்கும். ஒரு பக்கம் ஏழரை சனியோட தாக்கம் இருந்தாலும் இப்போ கிரகங்களோட நகர்வு உங்க மனசுல இருந்த பாரத்தை இறக்கி வைக்க போகுது. நீங்க எதையோ தேடி ஓடிக்கிட்டு இருந்தீங்க இல்லையா, அந்த தேடலுக்கான ஒரு முடிவு அல்லது ஒரு விடை இந்த மாசம் உங்களுக்கு கிடைக்கும். இனி எல்லாம் நல்லபடியா நடக்குங்கிற ஒரு நிம்மதி உங்க முகத்துல தெரியும். சரி, முதல்ல உங்களோட வேலை மற்றும் தொழில் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். மீன ராசிக்காரங்க நீங்க எப்பவுமே ஒரு கற்பனை உலகத்துல இருப்பீங்க. ஆனா இந்த மாசம் நீங்க ரொம்ப தரையிறங்கி யதார்த்தமா செயல்படுவீங்க. அலுவலகத்துல இதுவரைக்கும் உங்களை ஒரு பொம்மை மாதிரி நினைச்சிட்டு இருந்தவங்க இப்போ உங்களோட விஸ்வரூபத்தை பார்ப்பாங்க. அதாவது உங்களுடைய திறமை முழுமையா வெளிப்படும். ஒரு சிலருக்கு தன்னோட வேலையில இருக்கிற மறைமுக எதிர்ப்புகள் குறையும். புதுசா வேலை தேடுறவங்களுக்கு, குறிப்பா மருத்துவத்துறை, ஆன்மீகம், கடல் சார்ந்த தொழில் அல்லது ஏற்றுமதி இறக்குமதி துறையில இருக்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் பிரகாசமா இருக்கு. ஒரு சின்ன அட்வைஸ், மேலதிகாரிகள் கிட்ட பேசும்போது மட்டும் கொஞ்சம் வார்த்தைகளை அளந்து பேசுங்க. ஏன்னா நீங்க நியாயத்தை சொன்னாலும் அது அவங்களுக்கு தவறா தெரிய வாய்ப்பு இருக்கு. நிதி நிலைமைய பொறுத்த வரைக்கும் இந்த மாசம் உங்களுக்கு சுப விரயங்கள் அதிகமா இருக்கும். அதாவது கெட்டதுக்கு செலவு பண்றதை விட ஒரு நல்ல காரியத்துக்காக பணத்தை செலவு பண்ணுவீங்க. கல்யாண விசேஷம், வீட்டு பழுது பார்த்தல் அல்லது ஒரு புனித பயணம்னு உங்க பணம் செலவாகும். வரவு இருக்கும், ஆனா அது கையில தங்காம ஓடிடும். ஆனா கவலைப்படாதீங்க, அது எல்லாமே உங்களுடைய எதிர்காலத்துக்காக செய்யற ஒரு முதலீடு மாதிரி தான். யாரையும் நம்பி பெரிய தொகையை கடனா கொடுக்காதீங்க. ஏன்னா அது திரும்புறதுக்கு ரொம்ப காலம் எடுக்கும். ஷேர் மார்க்கெட்ல இருக்கிறவங்க இந்த மாசம் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். ஆசை காட்டி மோசம் பண்றவங்க கிட்ட இருந்து விலகி இருங்க. குடும்ப வாழ்க்கையில இந்த மாசம் ஒரு உணர்ச்சியமான பிணைப்பு உண்டாகும். மீன ராசிக்காரங்க நீங்க அன்புக்கு அடிமையானவங்க. இந்த மாசம் உங்களுடைய வாழ்க்கை துணையோட அன்பும் ஆதரவும் உங்களுக்கு முழுசா கிடைக்கும்.
கணவன் மனைவிக்குள்ள இருந்த பழைய மனக்கசப்புகள் எல்லாம் பனி மாதிரி கரைஞ்சிடும். உங்க வீட்ல இருக்கிற பெரியவர்களோட உடல் நலத்துல மட்டும் கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. அவங்களுக்காக நீங்க செலவு பண்ற நேரமும் பணமும் உங்களுக்கு பெரிய ஆசீர்வாதத்தை தரும். ரொம்ப நாளா ஒரு விஷயத்துல உங்க குடும்பத்துல ஒரு இழுபறி இருந்திருக்கும். அந்த பிரச்சனை இந்த மாசம் ஒரு சுமூகமான முடிவுக்கு வரும். குழந்தைகள் மூலமா உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். அது உங்க மனசுக்கு ஒரு பெரிய திருப்தியை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மீன ராசிக்காரங்க நீங்க கால்கள் மற்றும் பாதங்கள்ல கொஞ்சம் கவனம் செலுத்தணும். பாதத்துல வலி அல்லது சின்ன சின்ன ஒவ்வாமை, அலர்ஜி வர வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி மீன ராசிக்கு தூக்கம்தான் ஒரு பெரிய பலவீனம். இந்த மாசம் அதிகமா கனவுகள் வரலாம் அல்லது தூக்கமின்மை ஏற்படலாம். அதை தவிர்க்க தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷம் தியானம் பண்ணுங்க. உணவுல குளிர்ச்சியான பொருள்களை கொஞ்சம் தவிர்த்துட்டு சூடான மற்றும் சத்தான உணவுகளை எடுத்துக்கோங்க. மனசுல இருக்கிற தேவையில்லாத கவலைகளை தூக்கி போடுங்க. ஏன்னா உங்க மனசுதான் உங்க உடம்ப ஆளுது. மாணவ நண்பர்களுக்கு இது ஒரு தன்னம்பிக்கை தரும் மாதம். ஆரம்பத்துல படிப்புல ஒரு தொய்வு இருந்தாலும் மாசத்தோட பாதியில நீங்க ரொம்ப வேகமா முன்னேறுவீங்க. குறிப்பா கலைத்துறை மற்றும் அறிவியல் துறையில இருக்கிற மாணவர்களுக்கு புதிய ஐடியாக்கள் பிறக்கும். ஒரு சிலருக்கு வெளிநாட்டுக்கு போய் படிக்கணுங்கிற ஆசை இருக்கும். அதுக்கான முயற்சிகளை இந்த மாசம் தொடங்குனீங்கன்னா அது வெற்றியில முடியும். உங்களுடைய ஆசிரியர்களோட வழிகாட்டுதல் உங்களுக்கு ஒரு பெரிய வெளிச்சத்தை காட்டும். இந்த பிப்ரவரி மாதம் இன்னும் சிறப்பா அமைய நான் ஒரு சின்ன ஆலோசனைய சொல்றேன். வியாழக்கிழமை அன்னைக்கு குரு பகவானுக்கோ அல்லது ஒரு மகானுக்கோ, உதாரணத்துக்கு ராகவேந்திரர் அல்லது சாய்பாபாவுக்கு மஞ்சள் நிற மலர்கள் சாட்டி வழிபடுங்க. அதே மாதிரி முடிஞ்சா அந்தணர்களுக்கோ அல்லது ஏழை மாணவர்களுக்கோ படிப்பு சம்பந்தப்பட்ட பொருள்களை தானமா கொடுங்க. உங்களோட ராசிநாதன் குருவோட அருள் கிடைச்சா ஏழரை சனியோட தாக்கம் உங்களை ஒன்னும் பண்ணாது. நீர்நிலைகளுக்கு போய் மீன்களுக்கு பொறி போடுறது உங்களுடைய கர்ம வினைகளை குறைச்சு ஒரு பெரிய மன அமைதியை கொடுக்கும். மொத்தத்துல இந்த பிப்ரவரி மாதம் மீன ராசிக்கு ஒரு நிம்மதியையும் மாற்றத்தையும் தரப்போற மாசமா இருக்கு. எதற்கும் கலங்காதீங்க. ஏன்னா கடவுளோட அருள் உங்களுக்கு எப்பவுமே இருக்கு. உங்களோட அன்பும் நேர்மையும் உங்களை ஒரு உயர்ந்த இடத்துல உட்கார வைக்கும். நம்பிக்கையோட செயல்படுங்க, எல்லாம் நல்லபடியா நடக்கும். நன்றி. அப்புறம் துல்லியமாக கிரகங்களை கணித முறையில் கணித்து நம்ம தமிழ் நண்பர்களுக்கு இலவசமா சொல்லி வருகிறேன். மக்களே, மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஓம் முருகா துணை. ஸ்ரீ முருகா அருள் எப்போதும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் கிடைக்கட்டும். வாழ்க வளமுடன். நன்றி மக்களே.